நான் சொன்னது நடக்க போகிறது. போன் போட்ட பிரசாந்த் கிஷோர் ஷாக்கான திமுக. நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற வெற்றி என்பது திமுக பலத்தால் பெற்ற வெற்றி இல்லை, திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஆனால் நீங்கள் அந்த தவறை செய்ய தொடங்கிவிட்டீர்கள். இதே நிலை சென்றால் தெலுங்கானா மற்றும் ஆந்திராவில் என்ன நிலை உருவானதோ அதே நிலைதான் உருவாகும். அதிலும் அடுத்த மூன்று மாதத்திற்கு இது நடக்கவில்லை என்றால் பாருங்கள் என பிரசாந்த் கிஷோர் ஆளும் கட்சியைச் சேர்ந்த முக்கிய ஆலோசகரிடம் தெரிவித்த கருத்துதான் தற்போது திமுக தலைமையிடம் பெரும் பரபரப்பை உருவாக்கியிருக்கிறது. கடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுகவின் வெற்றிக்கு வியூகம் வகுத்து நேரடியாக செயல்பட்டவர் பிரசாந்த் கிஷோர். அதன் பிறகும் தொடர்ச்சியாக திமுகவின் மேல்மட்ட தலைவர்களிடம் அவ்வப்போது அரசியல் கருத்துக்களை தெரிவித்து வருகிறார். சமீபத்தில் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு தெலுங்கானா மாநில தேர்தல் முடிவுகளை தமிழக தேர்தல் முடிவுகளுடன் ஒப்பிட்டு பேசியிருந்தார். ஆறு மாதம் முன்னர் நடந்த தெலுங்கானா சட்டமன்ற தேர்தலில் மூன்றாவது இடம் பிடித்த பாஜக இன்று முப்பத்தி ஐந்து சதவீத வாக்குகளை பெற்று ஆறு மாதத்தில் முதல் இடத்தை பிடித்தது. சட்டமன்ற தேர்தலில் படு தோல்வி அடைவோம் என கனவிலும் சந்திரசேகர ராவ் நினைத்திருக்க மாட்டார். அப்படியான சூழல்தான் தமிழகத்தில் நிலவுகிறது. நாடாளுமன்ற தேர்தலில் திமுக பெற்ற வெற்றி என்பது முழுக்க முழுக்க எதிர்க்கட்சிகள் பிரிந்து போட்டியிட்டதுதான் காரணம். ஆனால் சமீபத்தில் மாநிலத்தில் காவல்துறை மூலம் நடக்கும் கைதுகள் ஒரு கட்டத்தில் திமுகவிற்கு எதிராக அனைத்து கட்சிகளையும் ஒன்று சேர்த்துவிடும். எப்படி தேசிய அளவில் பாஜகவிற்கு எதிராக அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர்ந்ததோ அதேபோல் தமிழகத்தில் திமுகவிற்கு எதிராக மத்தியில் ஆளும் பாஜக தலைமையில் வலுவான கூட்டணி அமையப் போகிறது. அதிமுக தலைமை நிச்சயம் பாஜகவுடன் கூட்டணி அமைக்கவே முயன்று வருகிறது. முழுக்க முழுக்க முதல்வர் வேட்பாளர் அறிவிப்பில் மட்டுமே அதிமுக பாஜகவுடன் கூட்டணி சேராமல் இருக்கிறது. விரைவில் அதிமுகவின் முக்கிய தலைவர்கள் ஒன்று சேர்ந்து எடப்பாடி பழனிசாமியை தனித்துவிட்டு பாஜக கூட்டணியில் இணையப் போகிறார்கள். நடிகரும் அரசியலுக்கு வந்தால் முதல் முறை வாக்காளர்கள் மற்றும் கிறிஸ்தவ வாக்காளர்கள் விஜய் பக்கம் செல்வார்கள். இந்த முறை பாஜக எதிர்ப்பு அரசியல் வேலை செய்யாமல் மாறாக திமுக எதிர்ப்பு அரசியல் வேலை செய்ய போகிறது. தமிழகத்தில் பாஜக வளரவில்லை என ஊடகங்களில் ப்ரொஜெக்ட் செய்யப்பட்டாலும் உண்மை நிலவரம் என்ன என்பதை நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக பெற்ற வாக்குகளும் அது அமைத்த கூட்டணியும் உறுதி செய்துவிட்டது. எனவே காவல்துறை மூலம் எதிர்க்கட்சிகளை கைது செய்து அவர்களுக்குள் ஒற்றுமையை நீங்களே உருவாக்கி விடாதீர்கள். அப்படி நடந்தால் என்னதான் பலமாக இருந்தாலும் தெலுங்கானாவில் சந்திரசேகர ராவிற்கும் ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டிக்கும் என்ன நடந்ததோ அதுதான் இனி தமிழகத்தில் திமுகவிற்கும் நடக்கும். எனவே நாடாளுமன்ற தேர்தல் வெற்றியில் சுணக்கம் காட்டாமல் சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகவும் ஆலோசனை வழங்கி இருக்கிறாராம் பிரசாந்த் கிஷோர்.
சின்ன சின்ன குழந்தைங்களாம் இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படுது. அஞ்சு வயசு ஆறு வயசு குழந்தைங்களாம். ஏன் நாங்கள் வயசானவங்க நடக்கிறதுக்கே பயமா இருக்கு. ஒரு செயின் போட்டு நடந்தாலும் அப்படியே அறுத்துன்னு போயிடுறாங்க. கொஞ்சம் பயமா தானே இருக்கு. இதுல தப்பு கிடையாது, கொடுக்கலாம். இது வந்து மக்களுக்கு தேவையானது தானேப்பா. இது அது கட்சிக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. நான் என்ன சொல்றேன்னா, இது வந்து எங்களுக்கு தான் நடக்குது, பொம்பளைங்களுக்கு தான் வந்து இது வந்து அசிங்கமா இருக்கு. சின்ன குழந்தைய நம்பி அனுப்ப முடியல. தெருவில் போறதுக்கு ஒரு பத்து மணிக்கு மேலே கொஞ்சம் பத்து வாட்டி யோசனை பண்ண வேண்டியதா இருக்கு. ஒரு சின்ன பிள்ளை ஸ்கூல்ல இருந்து வர்றதே எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது எங்களுக்கு வந்து பயம்தான். அதனால நாங்க இது வந்து எங்களுக்கு வேணும் தான் சொல்றோம். பயந்து பயந்து போய் வாழ முடியாதுல்ல, எப்பவுமே ஒரே மாதிரியா இருக்க முடியாது. அந்த ஒரு விஷயத்தை நாங்க எதிர்பார்க்குறோம். எங்களுக்கு ஓகே தான் இந்த விஷயத்துல, எங்களுக்கு முழு சம்மதம், அவ்வளவுதான். ஆமா, ஆதரிக்கிறோம். ஒரு பையனா இருந்து என் வீட்டுல இருந்தாலும் இதை பதில் தான். ஏன்னா சொல்லுவாங்க தாய் சரியில்லைன்னு. நாங்க தாயெல்லாம் சரி, நாங்க கரெக்டாக தான் இருக்கோம். பிள்ளைங்க சரியில்லை, பசங்களோட சேர்ந்து அதுக்கு கெட்டு குட்டி சேராது, அதுக்கு நாங்க பொறுப்பாக முடியாதுல்ல.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.